Hello everyone, this is Anitha Sakthi. இது திருத்தி எழுதப்பட்ட விதியோட எபிசோட் நம்பர் 9. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். நீ எப்படி இங்க? அங்கே பாத்தியாடா, பிஸ்னஸ் நல்லா போகலன்னு முதலாளி அம்மா அழ ஆரம்பிச்சுட்டாங்க. பார்க்கவே பரிதாபமாக இருக்குல்ல. என்ன? ஐயோ வாடா போயிடலாம். பிஸ்னஸை நினச்சி ரொம்ப கவலையாக இருக்கா போல. நீ ஒன்றும் கவலைப்படாத ஏபிங், என்ன நடந்தாலும் சரி நம்ம நம்பிக்கை மட்டும் இழக்கவே கூடாது. நான் எப்பயும் உன் கூட தான் இருப்பேன். அப்படி. ஆ சிஸ்டர், நீ எப்போ வந்த? பாவி, இவ்வளோ நேரம் செவிட்டு நாய்கிட்டயே நான் பேசிட்டு இருந்தேன். காலையிலேருந்து இதை தான் பண்ணிட்டு இருந்தியா? அப்போ நீ அழலையா? ஏ லூஸ் அக்கா, உனக்கு எதோ பைத்தியம் பிடிச்சிடுச்சா? நான் எதுக்கு அழணும் அப்படின்னா சோம்பேறி தானே வந்துடக்கூடாதுன்னு வரைஞ்சிட்டு இருந்தேன். இது என்னது, பிஸ்கெட் இருக்க இருக்க சின்னதாகிடுச்சு. நம்மக்கிட்ட ப்ராடக்ட் கம்மியாயிடுச்சுல, ஸோ சின்னதாக போடலாமேன்னு. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஐ, எனக்கு ஒரு ஐடியா வந்துருச்சு. ரொம்ப நன்றி sister, I love you so much. New ப்ராடக்டை தயாரிச்சிட வேண்டிதான். இவளுக்கு என்ன ஆச்சு, திடீர்னு முத்தம் கொடுத்துட்டு ஓடுறா? ஒரு வேளை அவளா இவ? இதுதான் என்னோட நியூ ப்ராடக்ட் டீ பேக். எல்லாரும் ஈஸியாக கொண்டு போகிறதுக்கு யூஸ் ஆகும்ல. இதை எங்கே போனாலுமே எடுத்துகிட்டு போகலாமா? இது நான் கொடுத்த ஐடியா தானே. ஆனால் எத்தனை பேர் இதெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்கன்னு சொல்லு. அதுவும் சரிதான். இதெல்லாம் வேலைக்கே ஆகாது ஏபிங். என்ன வேலைக்கே ஆகாதுன்னு பேசிகிட்டு இருக்கீங்க? என்னோட new product tea bag. Tea பேக்கா? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது. ஆ, ரெண்டு பேருக்கும் தாட்ஸ் ஒரே மாதிரி இருக்கு. என் அக்கா கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதுதான் சொன்னான். ஆனால் இது பார்க்க கொஞ்சம் அழகாக க்யூட்டாக இருக்குது. ஆனால் இதை மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்க போகிறீங்க? நிறைய பேர் டீயே குடிக்க போகிறது கிடையாது. அப்புறம் எப்படி? அதான் தெரியல. ஐடியா கூட ப்ளீஸ். உன்னோட பிரிண்ட்டு புதுசாக இருக்குது. ஆமாம், சும்மாவா? இதுக்கு நான் 100 சில்வர் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் தெரியுமா? ஆ, அப்பங்கார சம்பாதிக்கிறான், உனக்கு என்ன ஊதாரி. நீ எப்பயுமே இப்படி தான். இதெல்லாம் பொக்கிஷம். இதோட அருமை உங்களுக்கு தெரியுமா? குழந்தைக்கு தெரியுமா கற்பூர வாசனம் சும்மா பெரியவங்க சொல்லிட்டு போனாங்க. எனக்கு ஐடியா கிடச்சிருச்சு. இதை டீ பேக்காக கொடுத்தா தானே வாங்க மாட்டாங்க. இதை எப்படி கொடுக்கணும்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. வாங்க மக்களே வாங்க, உங்களுக்கு சூப்பரான ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச ரைட்டரோட பிக்சர் இதில் இருக்குது. எது பிடிக்குதோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஹாய், பிடிச்சதை எடுத்துக்கோங்க. அப்படின்னா எனக்கு நிறைய ரைட்டர் பிடிக்குமே, கேர்ள்ஸ். ஆ, அவங்களதும் இருக்கு, எல்லாமே இருக்கு. எனக்கு ஒன்று, எனக்கு ஒன்று எங்கே கம்மி? ஹே, இது அழகாக இருக்குல்ல? வாவ், எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. 100, 200, 300, 400. மேடம், ஆ ரைட்டோ. ஓ, உங்களுக்கு மறுபடியும் ப்ராடக்ட் அனுப்பிச்சி வச்சிருக்காரு. ஐயோ, இருக்கிறதே விற்க முடியல, இது வேற. ப்ராடக்டோட குவாலிட்டி வேறு சரியில்லை. இதை எப்படி நான் விற்று தள்ளுறது? என்ன பண்ணுற? ஆ, ஏன் இப்படி காதுகிட்ட வந்து கத்துற? நான் பயந்தே போயிட்டேன். நீ மெடிசன் குடிக்க வேண்டிய நேரம், நாள் ஃபுல்லாக ரெஸ்ட் இல்லாமல் ஓடிட்டுருக்க. நீ எதை பற்றியும் யோசிக்காத. யா, நான் எதை பற்றி யோசிக்கிறது இருக்கட்டும், இது என்ன இவ்வளோ கசக்குது? நீ டெய்லி மிட் நைட்டில் தான் தூங்க போகிற, உடம்பு என்னத்துக்காகும்? அதுக்கு தான் இந்த மெடிசன். ஆனால் இன்னும் நிறையா விற்கணுமே. அதனால என்ன, ஒன்று ஒன்று விற்றா தான் லேட் ஆகும். நம்ம சேர்ந்து செய்யலாம், சேர்ந்து செய்யலாம். ஆ, எனக்கு புரிஞ்சிருச்சு. வாவ், எனக்கு நல்ல ஐடியா கொடுத்துருக்க. நீயும் எனக்கு ஒரு வகையில் யூஸ் ஆவேன்னு நான் நினைக்கவே இல்லை. ரொம்ப நன்றி. Very good, very good. இந்த மாதிரி ஐடியாஸை எனக்கு கொடுத்துட்டே இரு. எனக்கு புரிஞ்சிருச்சு, ஒன்று ஒன்றா விற்றா சீக்கிரம் சேல்ஸ் ஆகாது, மொத்தமாக விற்று தள்ளிட வேண்டியதான். பாய். ஹே, சாப்பிட்டு போ. எனக்கு ஃபுல்லாயிடுச்சு, நீ சாப்பிடு. மகாஜனங்களே, நேற்றை விட இன்னைக்கு ஒரு அட்வான்ஸாக கொண்டு வந்திருக்கேன். இந்த பேக்கேஜுக்குள்ள ஒரு கிஃப்ட் இருக்கு. ஆனால் எல்லா பேக்கேஜுக்குள்ளே இருக்குமான்னு நான் சொல்ல மாட்டேன். என்னங்க, இந்த பேக்கேஜில் கிஃப்டே இல்லை, அதனால நான் நிறைய வாங்கி செக் பண்ண போகிறேன். ஆ, வாங்குங்க வாங்க, எனக்கு 2, எனக்கு 4. என்னடா அது ஈ வைக்கிற மாதிரி கூட்டமாக இருக்குது. அந்த பொண்ணு டீ பேக்கை விற்கிறா மாஸ்டர். செம்ம சேல் ஆகிட்டுருக்கு அந்த கடையில். புத்திசாலியான பொண்ணு. உங்களுக்கு தெரியாது, உங்கள் எதிரி மருமக தான். என்னது, நீ என் கூட இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறியா? பார்ட்னர் ஆக போறியா? நான் இல்லை, எங்கள் அப்பா. நீ வித்த வியாபாரத்தை பார்த்து அவர் மிரண்டுட்டாரு. Thank you bro. இதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். ஒரு முக்கியமான விஷயம், எங்கள் அக்கா இப்போல்லாம் நிறைய சேஞ்ச் ஆயிட்டா. உண்மையாவா சொல்கிற? எந்த மாதிரி சேஞ்சு? சொல்லு சொல்லு, கேட்கவே ஆசையாக இருக்கு. கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வராயா? உன்னை பற்றி பேசினா கோப்பட மாட்டேன்றா, என்னன்னே தெரில. டவுட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் நான் அழகாக இருக்கேன்ல, அதனால தான் இருக்கும் அவள் சேஞ்ச் ஆகிருப்பா. சோ, கண்ணு பற்ற போது எனக்கு சுற்றி போடணும். சின்ன பிட்டு தானே போட்டோம். ஹே, இதை காமிங்க, பார்க்க நல்லா இருக்கு. இதெல்லாம் சின்ன வயசுல நான் விளையாண்ட டம்மி கத்தி. பிடிச்சிருக்கா? நான்லாம் AK-47 தான் விளையாடிருக்கேன். நீ ஒரு ஆணை பிடுங்க தேவையில்ல, முதல்ல இதை கொடு. ஹே, அப்போ இது நிஜமா கேட்கலையா? எனக்கு கேட்டியா? இல்லை இல்லை, எனக்கு இது பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, வெரி ஸ்ட்ராங். இதை நான் எடுத்து இருக்கிற எல்லாரையும் குத்தி சாகடிக்க போகிறேன். இந்த கீ செயின் இருக்கிறதுலே ஒத்த அல்லிப்பூவை வச்சு செஞ்சது மேடம், ரொம்ப ஸ்பெஷல், எடுத்துக்கிறீங்களா? உன்னோடது உடஞ்சி போச்சுல, ஸோ இந்தா இதை வச்சுக்கோ. வா, ரொம்ப சூப்பராக இருக்கு, thank you. கிழிச்சது போதும், போகலாம். மருமகளே, என்ன இவ்வளோ அவசரம் நினைக்காத. உங்களுக்கு கல்யாணம் ஆன உடனே இதை கொடுக்கணும்னு நினச்சேன். பிறக்க போகிற பேர புள்ளைக்கும் உனக்கும் இந்த கடையை நான் எழுதி வைக்கிறேன். அப்படியே மாமா? இது நானாக ஓனாக எடுத்த முடிவு. அப்புறம் கண்டிப்பாக என் பேர பையன் குண்டாக தான் இருப்பான்.
ஐயோ, அவருக்கும் எனக்கும் அது என்ன கொண்டாதான் இருப்பா மாமா. அதானே பார்த்தேன், புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்ன? ஐயோ, ஒரு வழியாக இந்த கடையை அடுத்த தலைமுறைக்கிட்ட ஒப்படைச்சாச்சு. என்ன மாஸ்டர் நீங்கள் அதுக்குள்ளே கடையை எழுதி கொடுத்துட்டீங்க? இது சின்ன முதலாளிக்கு தெரிஞ்சால் வருத்தப்பட மாட்டாரா? அவனுக்கு தெரியும், அவனுக்கு எது நல்லதோ அதான் நான் செய்வேன். ஐயா, எல்லா லேடியோட பிக்சரும் என்கிட்ட இருக்கு. Jolly jolly jolly. ஏய், ஐயோ ராட்சசி வரா. இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க? அவ டீ பேக் வித்து ஓஹோன்னு ஆயிட்டு இருக்கா. என்ன மறைக்கிற? என்ன உன் கை கடியில? காமி. ஒன்றும் இல்லை, சும்மா வெறும் பேப்பர்ஸ். ஆ அப்படியா? நான் பார்க்குறேன், எடு. இல்லை ஒன்றும் இல்லை, காமிடாங்கிற. ஏ டேய் ஏமாத்துக்காரா, நீயும் அவ கூட கூட்டு சேர்ந்துட்டியாடா? என்னை ஏமாத்துறியா? இதையும் வாங்கி வச்சிருக்கல நீ, வெக்கம் கெட்டவனே. இது ஒன்றும் நான் டீ பேக்காக வாங்கல, இதில் எல்லாரோட ரைட்டோட பிக்சரும் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பிடிச்சிருக்குண்டா, எனக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருக்கு. உன்னையும் நம்பி சில வேலைகளை கொடுத்த பாரு, என்ன சொல்லணும்? எக்கேட கெட்டுப்போ. உனக்கு என்ன தெரியும்? ஐயோ, திரும்ப வரத்துக்குள்ளே இதெல்லாம் பதுக்கி வச்சிடணும். பொக்கிஷம் இதெல்லாம். மாஸ்டர், உங்கள் தம்பி பொண்ணுக்கிட்ட அந்த கடையை எழுதி கொடுத்துட்டாங்களாம். அப்பா, அந்த உதவாக்கார அண்ணன் என்ன பண்ணான்னு பார்த்தீங்களாப்பா? யூபிங்கோட பொருளை வாங்கி வச்சுட்டு உட்காந்துருக்கான்ப்பா அவன். விடுமா, அவனை பற்றி தான் நமக்கு தெரியும்ல. என்னப்பா நீ? பசங்கள்ல அவன் ஒரு டம்மி பீஸாக தான் நான் பார்க்குறேன். நிஜமாப்பா, அவன் ஒரு டம்மி பீஸ் தான். உனக்கு எப்படி பிஸ்னஸ் செய்கிறதுன்னு அப்பா சொல்லி தரவா? ம். இந்த ரெண்டு புக்லேயும் ஏதாவது உனக்கு வித்தியாசம் தெரியுதா? இதில் காசு அதிகமாக இருக்குது, இதில் காசு கம்மியாக இருக்குது. அப்படின்னா நான் அதிகமாக இருக்கிறத சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணுறேன். அப்படின்னா நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் டேக்ஸ் கட்டாமல் இருக்கிறீங்களாப்பா? கவர்மெண்ட்டுக்கு நியாயமாக டேக்ஸ் கட்டுனா நாம் இவ்வளோ பெரிய பணக்காரனாக ஆயிருக்கவே முடியாதுமா. இது மாதிரி தான் நீயும் பிஸ்னஸ் செய்யணும், தெரிஞ்சுதா? அப்படின்னா நம்ம ஃப்ராடுத்தனம் பண்ணி தான் சம்பாதிக்கிறோமா? யார்கிட்டையும் மூச்சு விடக்கூடாது. ஆஃபீஸர் மூ, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? யாரோ வராங்க, எடுத்து போய். அங்கிள் வாப்பா வா, என்ன திடீர்னு? போலாமா கசின்? எங்கே போகலாமா? ஃபெஸ்டிவலுக்கு போகலான்னு சொல்லியிருந்தா, ஸோ நான் கூட்டிகிட்டு போக வந்திருக்கேன். சரி, இருட்டுறதுக்குள்ளே வந்துருங்க. ஆ வந்துடும்ப்பா, வாங்க கசின். இது ரொம்ப அழகாக இருக்குல்ல? டேக்ஸ் கட்டாமல் கவர்மெண்ட்டையே ஏமாத்துறீங்களா? புக்கு எங்கே இருக்கும்? ஹே கசின், இது ரெண்டுத்துல நான் எது எடுத்துக்கிட்டோம்? கசின் கசின். நான் கொஞ்சம் லேட் நைட்டில் தூங்கினேன்னா? உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்கிறது, லேட் நைட்டில் தூங்குனா இப்படித்தான். உங்களை நீங்கள் பார்த்துக்க வேண்டாமா? அது இருக்கட்டும், உங்களோட பிஸ்னஸ்க்கு 2 அக்கௌண்ட் புக்கு இருக்கா என்ன? என்ன கசின் திடீர்னு இந்த கேள்வி கேட்குறீங்க? இல்லை, ஏதாவது அப்படி இருந்தால் என்கிட்ட முன்கூட்டியே சொல்லிடு. ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் நான் ஹெல்ப் பண்ணுவேன்ல. ஓ, இருக்கு, ஆனால் அது அப்பர் ரூமில் தானே இருக்கு. சரி சொல்லுங்க, இது ரெண்டுத்துல எது நல்லா இருக்கு? பகல்ல நீங்க சூரிய மாதிரி, நைட்ல சந்திர மாதிரி. ரெண்டுமே எடுத்துக்குவா. இங்க வா வா, கண்ணை திறக்க கூடாது. இப்ப திறக்கலாம். டன் டடாய். இரு இரு இரு, ஒரு நிமிஷம். இதையும் பாரு. சர்ப்ரைஸ். என்னது இது? பாடுங்கடா. சர்ப்ரைஸ் எங்க பாஸுக்கு சர்ப்ரைஸ், சர்ப்ரைஸ் எங்க பாஸுக்கு சர்ப்ரைஸ். போதும் போதும். உனக்கு பிடிச்சிருக்கா? இந்த பிளேஸ் உனக்காக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். என் கடையை எனக்காகவே ரெடி பண்ணியிருக்கியா? ரொம்ப காசு செலவாயிருக்கும் போல. உனக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா? சிச்சு, நீ அவ்வளோ என்னெல்லாம் குறைச்சி மதிப்பிடக்கூடாது, தப்பு. இதெல்லாம் பார்த்தா பெருசாக ஒன்றும் மாற்றம் இல்லையே. இது கூட மாற்றம் இல்லையா? இங்கே பாரு. உன்ன மாதிரி டுபாகூர் பிஸ்னஸ் உமன்னு பார்த்ததே இல்லை. புகழ்ச்சிலாம் அப்புறம் இருக்கட்டும், நீ முதல்ல உட்காந்து ரெஸ்ட் எடு. வாங்கப்பா, நம்மெல்லாம் போகலாம். வாங்க வாங்க போகலாம். ஒரே ஒரு நேம் போர்டை வச்சுட்டு என்ன அலப்ப அலப்புறா. பார்த்தாலும் பார்த்தா இப்படி ஒரு டுபா கூட பார்க்கல. இந்தாங்க மேடம், என்ன ஏதாவது வேலை இருந்தால் அப்பப்போ கூப்பிடுங்க, நாங்கள் வந்து செஞ்சு கொடுத்துட்டு வரோம். நம்ம பிஸ்னஸ்க்கு வாடகையே இல்லாமல் இடம் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் பிஸ்னஸ் தான் சூடு பிடிக்கணும். இவர் இங்கே என்ன பண்ணுறாரு? அப்பா வாமா. பெரியப்பா, ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உனக்கு தான் கிஃப்ட் வந்திருக்குல்ல, அதில் வாங்கிட்டு வரலான்னு வந்தோம். எனக்கு புரியல. அதான் இந்த ஷாப் உன் பேருக்கு எழுதி வச்சிட்டாங்களே, நம்ம குடும்பத்துக்கு தானே சேரணும், அதை கொடுத்துருன்னு கேட்கலான்னு வந்தோம். இது எனக்கு வந்தது. நீ எங்கள் வீட்டு பொண்ணு தானம்மா? ஆனால் இது நான் ஹார்ட் ஒர்க் பண்ணதுனால எனக்கு ஒரு பெரிய மனுஷன் கொடுத்தது. அது எப்படி நான் உங்களுக்கு கொடுப்பேன்? எதை நினச்சி இதை கேட்குறீங்க? என்ன ஏதோ ஓசில் கிடச்சிது, உன் அழைப்பு கிழப்பின்னு பேசிட்டு இருக்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் வேற வீட்டு பொண்ணு, நான் ஆல்ரெடி கல்யாணமான பொண்ணு. உங்களுக்கு இதை கேட்க உரிமையே கிடையாது. உரிமை கிடையாதா? என்னம்மா பேசிட்டு இருக்க? இந்த வாழ்க்கையை எங்களால் தான் உனக்கு உருவானது, மறந்துட்டியா? இந்த ஐடென்டிட்டியே நான் கொடுத்தது. ஏன்னா நீ பெரியப்பா கிட்ட மரியாதை இல்லாம பேசின்னு இருக்க? நான் உன்னை எப்படியா வளர்த்தேன்? பெரியவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு உனக்கு தெரியாது? அவர் கேட்டா நீ கொடுக்கணும், புரிஞ்சுதா? இதுக்கு மேலே உங்ககிட்ட பேசி புரிஞ்சிடுமே இல்லை. இந்தாங்க அக்கௌண்ட் புக், எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கண்ணே. எல்லாம் கரெக்டாக இருக்குது, போகலாம். ச்சே, கிடைச்ச ஒரு ஷாப்பையும் தாரை வாத்து கொடுத்துட்டேனே, இப்போ என்ன பண்ணுறது? பிஸ்னஸும் ஓடலை, கடையும் போச்சு. என்ன பண்ணிகிட்ருக்க? யூபிங் உன்னதான். ஆ, என்ன நீ எப்போ வந்த? நீ என்ன யோசிச்சுட்ருக்க? அக்கௌண்ட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம், என்னை கொஞ்சம் தனியாக விடுறியா? நானே கடை இல்லாமல் என்ன பண்ணணும்னு தவிக்கிறேன். இவன் வேற, இவ கடை போன டென்ஷனில் இருக்கா போல.
டேய் மச்சான், நான் சொல்கிறத கேள்றா. அந்த கடை அவள் பெரிய லெவலில் யோசிச்சு வச்சிருந்தா. திடீர்னு அவங்க அப்பங்காரனும் பெரியப்பங்காரனும் பிடிங்கி போயிட்டா என்ன பண்ணுவா? நீ தான் மீட்டு தரணும். நீ வேணா பண்ணிப்பாரு, அவளுக்கு மேலே லவ் வந்துடும். என்ன கசின் இது? பக்கத்து ரெஸ்டாரண்ட்டில் சூப்பரான ட்ராமா போட்டிருக்காங்க, அதுக்கான டிக்கெட்டு. ஓ, ஆனால் நான் வரல, நீயும் உங்கள் அப்பாவும் போ. ஆ, நீங்கள் வரலையா? நீங்கள் வராமல் நானும் அப்பா மட்டும் எப்படி போகிறது? இல்லை, எனக்கு கொஞ்ச நாளாக நிறைய ஒர்க் பார்த்து டென்ஷனாக இருக்குது. நான் தான் சொன்னேன்ல நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணாதீங்கன்னு. சரி சரி, நான் பார்த்துக்கிறேன், அதான் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னேன். பாய் பாய் பாய். ஹை, அப்பா கூட்டின்னு அப்பா கிளம்ப வேண்டியதான். Cousin so nice. இது துரோகத்திற்காக பழிவாங்கும் கதை. இதை பார்க்க வந்திருக்க அனைவருக்கும் எங்களுடைய வணக்கங்கள். கதையை தொடங்கலாமா? இந்த மாதிரி இடம்லாம் உனக்கு எப்படி தெரியும்? கசினுக்கு தான் தெரியும்பா. அவருக்கு நல்ல எண்ணம் தெரியுமா? கண்டிப்பாக அந்த அக்கௌண்ட் புக் இந்த ரூமில் தான் இருக்கணும். ஆனால் எந்த இடத்துல இருக்குன்னு தான் எனக்கு தெரியல. எங்கவா இருக்கும்? அன்னைக்கு நம்ம வரும்போது இந்த படத்துக்கு பின்னாடி தான் அந்த ஆள் ஏதோ பண்ணிட்டு இருந்தாரு. கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு. தங்க கட்டிக்கலாம், அரசாங்கத்துக்கு தெரியாம நிறைய ஒளிச்சு வச்சிருக்கான். அக்கௌண்ட் புக் கிடைச்சிருச்சு. என்ன லெட்டர் அது? நாம பணம் சம்பாதிக்கணும் ஒருத்தரை கொல்றதுல தப்பே இல்லை. வேலை முடிஞ்சிருச்சு. நாங்கள் அந்த அரக்கனோட பலியாடா மாட்டிக்கிட்டோம். அவன் திருடி சம்பாதிக்கிறதுக்கு நாங்க தடையா இருந்தோன்னு எங்களை கொன்னுட்டான். நாங்க இப்ப அவனை பழி வாங்க போறோம். தீய விஷயங்களை செஞ்சா கடைசியில மரண தான் தண்டனை. ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு நினைச்சேன். ஏபிங் கசினுக்கு சரியே கிடையாது. அவருக்கு ரொம்ப ஒருத்தான பொண்ணு ஒருத்தி இருக்கா தெரியுமோ? யாரு? நான் தான். நீயா? ஆமாம்ப்பா, நான் தான். இங்க பார், அதெல்லாம் சரி வராது. ஏன் சரி வராது? அவர் நல்ல ஆஃபீஸர் வேலை பார்க்குறாரு, நிறைய சம்பாதிக்கிறாரு. வாயை மூடு, அவன் உனக்கு வேணாம், நான் உனக்கு பெரிய இடத்துல சம்மந்தம் பார்க்குறேன். தின்னுக்கிட்டே கதை படிக்கிறதுல ஆனந்தம். ஐ, யாரோ வராங்க. மாமா, நீயா? என்னது இது? கிஃப்டா? உங்களுக்காக தான். நல்ல மருமகனாக தான் இருக்கீங்க, கொடுங்க. ஒரு நிமிஷம். ஐயா, என்ன? அதுக்கு முன்னாடி எனக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. என்னன்னு சொல்ல. கடையை ஒழுங்கு மரியாதை திருப்பி கொடுத்துருங்க. அது நான் எடுத்த முடிவில் தம்பி, நீ என்னென்ன தான் கேட்கணும். என்னது இது? மெடிசன். ஆ, நன்றி நன்றி. இது வேண்டாமா? இன்ஸ்டிடியூட் ஸ்பெஷல் ஃப்ரூட். சொல்லும்போது நான் கூறுது. எனக்கு கொஞ்சம் ஒரு நிமிஷம். மறுபடியும் அந்த யாவும் பிரச்சனை. இது முழுங்கிறதுக்கு முன்னாடி என்னோட கடையோட சீலை கொடுத்தா நான் கிளம்பிடுவேன். உனக்கு எத்தனை வாட்டி சொல்லி புரிய வைக்கிறது? இங்க பாருப்பா, நானே இந்த குடும்பத்தில் ஓசில தான் இருக்கேன். இப்படி சொல்ல உங்களுக்கு வெக்கமா இல்லை? ஈபிங் உன்னோட சொந்த பொண்ணு தானே, மரியாதை அவகிட்ட கடை திருப்பி கொடுத்துரு. ஷோ, இதுக்கு எங்க அண்ணன் தான் முடிவெடுக்கணும், நான் முடிவெடுக்க முடியாது. இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? விஷயமா வந்திருக்க தம்பி. அந்த கடையை என்னை விட ஏபிங் தான் நல்லா பார்த்துட்டு இருந்தா.
எங்கள் அப்பா கொடுத்த கிஃப்ட்டை நீங்கள் திரும்பி வாங்கினதை வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கேன். என்னது திரும்பி வாங்க போறியா? இது கசப்பான உண்மையாக இருந்தாலும் திருப்பி கொடுக்க முடியாது. இப்படி சொல்வீங்கன்னு நான் எதிர்பார்த்தது தான். உங்ககிட்ட நல்ல விஷயம்லாம் எதிர்பார்க்க முடியுமா என்ன? இதை தவிர்த்து வேற ஏதாவது இருக்கா? கடையை திருப்பி கொடுக்க முடியுமா முடியாதா? என்னப்பா நீ சின்ன குழந்தை மாதிரி பேசிட்டு இருக்க? முடியாதுன்னு எத்தனை வாட்டி சொல்றது? எவ்வளோ கேவலமாக இருப்பீங்கன்னு நினைக்க கூட இல்லை. வாயை மூடு, விட்டு ஓவரா பேசிட்டே போற. கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஹார்ட் அட்டாக் மறுபடியும் வந்துட போகுது. நான் திரும்பவும் வருவேன். நீ சொல்லும் போது தான் லைட்டாக வர மாதிரி இருக்கு. என்னாச்சு? ஏன் டென்ஷனாக வரீங்க? டென்ஷன். ஒரு நிமிஷம் மாஸ்டர், எங்கே போறீங்க? என்ன தலை விழுந்து கிடக்குறான்? மூச்சு நின்று போச்சு. செத்து போயிட்டானா? ஐயோ கொலை! ஹீரா, இது உடனே கவர்மெண்ட்ல போய் சொல்லு. எனக்கு தெரியும், இவன் தான் என்னோட அப்பா கொன்னு இருக்கணும். இவனை தவிர வேற யாரும் எங்கள் அப்பாவுக்கு எதிரே இல்லை. நான் ஒன்றும் உங்கள் அப்பாவை கொல்லலை. அது எப்படி எங்கள் அப்பா திடீர்னு சாவாரு? நிறைய கெட்ட விஷயம் செஞ்சா அப்படித்தான். வாய மூடு. ஜியான், இதில் நீ என்ன சொல்ல வர? இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவரை நான் எதிர்ச்சியாக தான் மீட் பண்ண போனேன். இல்லை, இவன் பொய் சொல்கிறான். நான் ஏன் பொய் சொல்லணும்? உங்கள் அப்பாவை கொல்றது என் நோக்கம் இல்லை. அவருக்கு ஆல்ரெடி ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சு. எங்கள் அப்பா உயிரோட இல்லைன்னா நீ என்ன வேணா சொல்ல துணிஞ்சிட்டியா? நான் உன்னை சும்மா விட மாட்டேன். ஏன் மாஸ்டர் இப்படி பண்ணுறா பார்த்துட்டு இருக்கீங்க நீங்க? கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருங்க. இப்போ நான் சொல்றதான் தீர்ப்பு. குற்றம் நிரூபிக்கிற வரைக்கும் ஜியான் குற்றவாளி இல்லை, நான் விடுவிக்கிறேன். மற்றதை அப்புறம் பார்க்கலாம். கிளம்புங்க எல்லாரும். அதோடு இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. Keep smile.